நண்பர்களுக்கு வணக்கம். விவசாய உலகம் யூடியூப் சேனல் எல்லாத்துக்கும் உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு வந்து திங்கக்கிழமைங்க, சந்தைக்கெல்லாம் ரெடி ஆயாச்சு. போன வாரம் வீடியோ பார்த்துருப்பீங்க, என்னடா அதுக்குள்ளே ஆறு நாள் ஆகி போச்சு அப்படின்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, ஆறு நாள் ஆயிடுச்சு. எங்கள் தோட்டத்தில் விளைஞ்ச கீரைகள் எல்லாமே அங்கே எடுத்துகிட்டு வரோம். என்னென்ன கீரைகள் எல்லாம்னு சொல்லி பாருங்க. எல்லா கீரைகளுமே கொண்டு வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்க, ரேவதி முருங்கீரை அறுத்துட்டு இருக்கிறாங்க. எங்கள் பெரியம்மாவும் முருங்கீரை அறுத்துட்டு இருக்கிறாங்க. எங்கள் மாமா அறுத்துட்டு இருக்கிறாங்க. அது போக பாருங்க, கீரைகள் எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு சாக்கில் எல்லாமே போட்டு வச்சாச்சு. பாருங்க என்னென்ன கீரைகள்னு சொல்லிட்டு. இது வந்துட்டு பாலாக்கீரை. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அரைக்கீரை. அரைக்கீரை வந்துட்டு எப்படி இருக்குதுன்னு பாருங்க, நல்லா அழகான தலைகளா. அதே மாதிரி வந்துட்டு நிறைய பேர் வெந்தயக்கீரை வந்துட்டு சந்தையில் கேட்டு இருக்கிறீங்க. அதனால வந்துட்டு இந்த வாரம் வந்துட்டு வெந்தயக்கீரை விட்டாச்சு. பாருங்க கட்டை எவ்வளோ பெருசாக இருக்குன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கோழிகள் எல்லாமே வந்திருக்கிறாங்க. நம்மளுடைய மேரக்காய் பாருங்க, இது வந்துட்டு மலை பயிர் தான். மலையில தான் விளையும் நிறைய பேர் நினச்சிருப்பாங்க. ஆனால் இங்கேயே விளையுது பாருங்க. நம்ம கோயம்புத்தூர்லேயே இந்த பயிர் எல்லாமே விளையுது. இங்கே பாருங்க, இங்கே ஒரு காய் இருக்கு. அப்படியே பாருங்க, இது வந்துட்டு முதல்ல வந்துட்டு பீக்கஞ்செடி மாதிரி தான் இருந்தது. இங்கே பாருங்க, நிறைய இருக்குதுங்களா. அதே மாதிரி ரோஸ் செடி இருக்குதுன்னு பாருங்க. மகிழாதிரன் பாருங்க. கீரைகள் வந்துட்டு ஒரு ஆள் வந்து இந்த மாதிரி அறுத்து போடணும். அறுத்து போட்டதுக்கப்புறம் ஒரு ஆள் வந்துட்டு இப்படி கட்டி வைக்கணும். எல்லாருமே சேர்ந்து வேலை செஞ்சால் மட்டும்தான் கீரையில் வந்துட்டு நல்ல காசு அப்படிங்கிறது கிடைக்கும். இல்லை ஆள் பற்றாக்குறை இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்துட்டு கீரை விவசாயம் செய்ய முடியாதுங்க. அப்படியே பாருங்க, எங்கள் அக்கா வந்துட்டாங்க. எங்கள் அக்கா போன வாரம் வந்து வீடியோவில் வந்துருந்தாங்க. இப்போ அப்படியே அக்கா கிட்ட கேட்கலாம். அக்கா ரெடி ஆயிட்டியா?
ஆ, ரெடி ஆயாச்சு.
என்னென்ன கீரைக்கா கொண்டு போகிறேன்?
அது எல்லா கீரையுமே, கீரை, அரைக்கீரை, சிறுகீரை, சுக்குட்டி கீரை, முருங்கக்கீரை எல்லாமே கொண்டு போகிறோம்.
என்ன இருக்குது? ஆ ஆ எல்லாம் கொண்டு போகிறக்கா. ரெடி ஆயிடுச்சு. இப்போ எத்தனை மணிக்கு ஆகுது?
அரசணிக்காய், பூசணிக்காய்.
எல்லாம் கொண்டு போகிறேன். சரிக்கு இப்போ பதினொன்று ரேட் ஆச்சு. இன்னும் எத்தனை மணிக்கு கிளம்புவீங்க?
இன்னொரு அரை மணி நேரத்தில் கிளம்பிடுவோம்.
அரை மணி நேரத்தில் கிளம்பிடுவீங்க. அப்புறம் ரெண்டு மூணு மணிக்கு சந்தை போயிடுவீங்களோ? சரிக்கா, ரெண்டு மணிக்கு போயிடலாம்.
ரெண்டு மணிக்கு போயிடுவோம்.
சந்தையில் வந்தால் பார்க்கலாம் உங்களையே.
ஓ, பார்க்கலாம்.
சரிக்கா, பாய்.
பாய்.
ஆ வார வாரம் கீரை கட்டிட்டு இருக்கிற எங்கள் பெரியம்மாவை பாருங்கள். நம்ம இந்த மாதிரி வந்துட்டு கீரைகள் கொண்டு வந்துட்டா எங்கள் பெரியம்மா பாருங்க எப்படி கட்டுவான்னு சொல்லிட்டு. பெரியம்மா கீரை கட்டியாச்சா?
ம். ஓ, கட்டிட்டு இருக்கிறேன் பாரு.
கட்டிட்டு இருக்கிறீங்களா?
ம்.
சரி பெரியம்மா.
அறுத்து போட்டால் ஒரு ஆள் கட்டுறது, கொண்டு போகிறது.
ஆ ஆ
முருங்கக்கீரை தான் ஸ்பெஷல்.
ஸ்பெஷல் நம்ம கடைக்கு.
ம், ஆமாம், இதுதான் எல்லாம் கேட்குறாங்க.
ம் ஆ சரி பெரியம்மா.
முருங்கக்கீரை தான் முக்கியமாக.
எங்கள் மாமாவும் வந்துட்டு முருங்கைக்கீரைகள் கட்டிட்டு இருக்கிறாரு. நிறைய பேர் வந்துட்டு இன்னைக்கு உதவிக்கு வந்துட்டாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா எங்கள் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை. மாமா எத்தனை வருஷமா கீரை விட்டுக்கிறீங்க?
ஐம்பது வருஷம்.
ஐம்பது வருஷமா கீரையா?
ஆமாம், இதே விவசாயம் நாங்களுக்கு இதாக தான்.
ஆ இதே தான்.
அரைக்கீரை, முளைக்கீரை, சிறுகீரை, அரசாணிக்காய், பேரக்காய், பூவு எல்லாம் எங்களுக்கு இதுதான் விவசாயம்.
ஆ ஆ இதே தான் விவசாயம்.
ஆமாம், தொழில் விவசாயத்துக்கே எங்களுக்கு இதுதான் விவசாயம்.
சரி மாமா. ஆ புதினாவும் வச்சுக்கிறீங்களா?
ஆ, எல்லாம் வச்சுக்கிறோம். புதினா அது ஒரு அஞ்சு சிறகு இருக்குது, தண்ணியெல்லாம் வாங்கிட்டு இருக்குது.
புதினா எத்தனை சேரங்க மாமா? தண்ணி இல்லாம மாறிட்டு இருக்குதா? சரி, அது போக அகத்திக்கீரை வச்சுக்கிறீங்களா மாமா?
ஆ, இருக்குது, கீரை இருக்குது,
சரி மாமா, எல்லா கீரையும் இதே தான்.
எல்லாம் கீரை இருக்குது.
ஆ சரி மாமா, பரவாயில்லையா சந்தை போகிறது?
ஆ, தேவையில்ல.
ஆ சரி மாமா.
நாலஞ்சு வாரம் போகலாம் அப்படிங்கிறேன்.
ஆ இந்த வாரம் போகலாம்ட்டு இருக்கிறீங்களா?
ஆ,
சரி மாமா, சரி மாமா, சரி பாருங்க.
சரி.
சாந்தம் எங்கம்மா?
என்னமோ என்ன ஒன்று.
சாந்தம் என்ன பண்ணுது? ஆ கீரை பிடுங்கிட்டு இருக்குதா? சரி, நம்ம சாவல் எங்கம்மா? நம்ம சாவல் கோழியெல்லாம் இங்கே எங்கம்மா? அங்கே இருக்குதா? சரி, நீங்கள் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டுமா?
நம்ம போய் வாங்கிக்குவோம்மா.
ஆ ஏ சீச்சியா? சரி, எப்படியோ பொய்யாதான் டெய்லியுமே சீச்சி. சரிங்க, இங்கே பாருங்க, இன்னும் வந்துட்டு ஒரு அரை மணி நேரத்தில் இங்கிருந்து கிளம்பிடுவாங்க. அத்தே, கீரையெல்லாம் எடுத்துட்டு வந்தாச்சா?
ஆ எல்லாம் அறுத்தாச்சுப்பா.
எங்கே கீரை காட்டு, என்னென்ன கீரை எடுத்தது?
அரைக்கீரை,
ஆ
இது முருங்கைக்கீரை,
முருங்கீரை. அது போக என்னென்ன கீரை அத்தே கொண்டு போகிறேன்?
வாழாக்கு, வெந்தயக்கீரை, சிறுகீரை, அப்புறம் இன்னொரு கீரை சேவு தண்டங்கீரை, அரைக்கீரை எல்லாமே அறுத்து எல்லாம் மூட்டை பருத்தி ஆயாச்சு.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அரைக்கீரை நினச்சி செம கட்டினா சாமி வண்டி ரெடி.
ஆ
இந்த சந்தைக்கு சாப்பாடுல வந்து சந்தையில் தான் ரெண்டு ஒரு டிஃபன் வாங்கி சாப்பிடணும்.
சரி, எத்தனை மணிக்கு போவீங்க சந்தைக்கு?
சந்தைக்கு ரெண்டு மணிக்கு போயிடுவோம்மா.
ரெண்டு மணிக்கு போயிடுவீங்க.
ரெண்டு மணிக்கு போயிடுவோம். ரெண்டரைக்கு கடை ஓப்பன் ஆயிரு.
ஆ
மக்களெல்லாம் வந்து நிம்மதியாக வந்து வாங்கிட்டு சந்தோஷமாக போக சொல்லு. ரெண்டு ரூபாய் சேர்த்தி கொடுக்க சொல்லு.
சரி சரி, பாய்.
பாய்.
சந்தை போகிறதுக்கு எல்லாமே ரெடி ஆயாச்சு. எல்லா வகையான கீரைகளுமே வந்துட்டு ரெடி பண்ணியாச்சு. எல்லாமே மூட்டையில் வந்துட்டு போட்டு வச்சாச்சு. அது போக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு வாழைத்தண்டு இங்கே பாருங்கள், வாழை நம்மளதே விளையிறங்காட்டிக்கு வந்துட்டு நம்ம வாழையிலேருந்தே தண்டுகள் எடுத்தாச்சு. எல்லாமே வந்துட்டு நம்முடைய சொந்த உற்பத்தி தான். அது போக இங்கே பாருங்கள் கத்திரிக்காய், இந்த மாதிரி வந்துட்டு எல்லா வகையான கீரை காய்கறிகள் எல்லாமே கொண்டு போகிறதுங்க. அப்படியே பாருங்கள் எத்தனை பேர் வேலை செய்கிறோம்னு பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு எட்டு பேராட்ட வேலை செய்கிறோம். சந்தை போகிறதுக்கு எல்லா கீரையுமே ரெடி ஆயிருச்சுங்க. பாருங்க, முருங்கைக்கீரை தான் கடைசியாக வந்துட்டு நினச்சிட்டு இருக்கிறோம். முருங்கைக்கீரை எதுக்காக கடைசியாக பொறிக்கிறதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, தலை வந்துட்டு சீக்கிரமாக உதிர்ந்து போயிடும். காலையில் ஏழு மணிக்கே பொறிச்சா. அதனால பன்னெண்டு ஒரு மணிக்கு இங்கே வந்து அறுத்து கொண்டு போனால் தான் நம்ம வந்துட்டு தலை உதிராமல் நைட்டு பத்து பதினோரு மணி வரைக்குமே தலை வந்துட்டு ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. அதனால தான் வந்துட்டு சந்தைக்கு போகிறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி வந்துட்டு முருங்கைக்கீரைகள் வந்துட்டு நம்ம உடிக்கிறது. பாருங்கள், எல்லா வேலையுமே முடிஞ்சுது. பாருங்க, அத்தனை அணைச்சிட்டு இருக்கிறாங்க. ஆல்மோஸ்ட் எல்லாம் முடிஞ்சுதுங்க. ஆட்டோ வந்து நின்றாச்சு. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் எல்லாம் கிளம்பி சந்தைக்கு வந்துடுவோம். முடிஞ்சுன்னா துடியலூர் கடைக்கு வாங்க. எங்கள் அப்பா இருப்பார், எங்கள் அத்தை இருப்பாங்க, தனாக்கா இருப்பாங்க. எல்லாரும் கடையில் வந்து கீரை எடுத்துக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.